ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் கேட்கிறதை கேட்டபடியே நமக்கு செய்கிற ஒரு தேவன் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மனிதன் கேட்டதை சில நேரங்களில் கொடுக்க முடியும், பல நேரங்களில் கொடுக்க முடியாது. அதிகாரிகள் கேட்டதை தர முடியும், ஆனால் கேட்ட விதமாய் அவர்களால் தர முடியாது. குடும்பம் நாம் கேட்டதை தர முடியும், ஆனால் கேட்கிற நேரமெல்லாம் நமக்கு தர முடியாது. ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவனோ கேட்டதை கேட்டபடியே கேட்கும் போதெல்லாம் நமக்கு தருவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவேதான் வேதத்தில் வாசிக்கிறோம், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்போமானால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவர் மீது கொண்டிருக்கிற தைரியம் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய சித்தத்தின்படி, கர்த்தருடைய விருப்பத்தின்படி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் போகிற எல்லா பாதைகளிலும் உங்களுக்கு எது நல்லது செய்ய வேண்டும் என்று தேவன் தீர்மானித்திருக்கிறாரோ அதை உங்களுடைய உள்ளம் வாஞ்சித்து தேவனிடத்தில் கேட்குமானால் அதை மறுக்காமல் உங்களுக்கு கொடுப்பதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. ஸ்தோத்திரம். நம்முடைய இருதயத்தில் அப்படி ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் அப்படி ஒரு உணர்வு இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, என் கண்களுக்கு ஒருவேளை இது நலமாக சரியானதாக படலாம், ஆயினும் உம்முடைய சித்தத்தின்படி நீர் எனக்கு எதை தந்தால் அது எனக்கு நலமாக இருக்கும் என்று நீர் நினைக்கிறீரோ அதை எனக்கு தாரும் என்று நம்முடைய ஜெபம் அவருடைய சித்தத்துக்கு முழுவதும் அர்ப்பணித்த ஜெபமாக இருந்து நம்முடைய உள்ளத்தில் ஒரு கேள்வியை, ஒரு ஆசீர்வாதத்தை கேட்போமானால் அதை நமக்கு தருவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஸ்தோத்திரம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் தருவேன். அந்த நாமம் வல்லமையுள்ள நாமம். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் அனைத்தையும் உண்டாக்கினவர். ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிற உன்னதமான கர்த்தர். அந்த நாமத்தில் இருக்கிற வல்லமை, அந்த நாமத்தில் இருக்கிற மகத்துவம் அது பெரியது. ஸ்தோத்திரம். அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை இன்றைக்கு தேவனிடத்தில் கேளுங்கள். அதை அப்படியே உங்களுக்கு தர கர்த்தர் போதுமானவர். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ, எதையெல்லாம் உம்மிடத்தில் வாஞ்சித்து கேட்கிறார்களோ அவைகளை எல்லாம் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படியே தந்தருளுவீராக. எவையாகிலும் என்னுடைய சித்தத்தின்படி கேட்டால் அதை தருவேன் என்று சொன்ன தேவன் அப்படியே கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை கர்த்தர் நீர் மகிமைப்படுத்தும். இன்றைய நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய், மேன்மையாய், புரோஜனமாய், நன்மையாய் இருக்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.